வணக்கம். நாம ஒரு ஹை வேல்யூ பர்சனாக இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். மற்றவங்க நம்மளை மதிக்கிறாங்க மதிக்கல இதெல்லாம் ரெண்டாவதுங்க. ஆனால் நமக்கே நம்ம மேலே ஒரு மரியாதை வரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய முக்கியமான குவாலிட்டி Authenticity. ஆத்தென்டிசிட்டினா என்ன? கபடு இல்லாத, பொய் இல்லாத, கலப்படம் இல்லாத நம்மளுடைய உண்மையான சுயம். முதல்லலாம் எல்லாரும் ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, அதனால நாமளும் இதை பண்ணாதான் சரியா இருக்கும்னு நம்ம அப்படி இருந்தோம். ஆனால் இன்னைக்கெல்லாம் ஆத்தென்டிசிட்டிங்கிற பேரில் மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம நிச்சயமாக பண்ணக்கூடாதுன்னு நினச்சி அப்படியே ஆப்போசிட்டான வழியில் போகிறோம். அதுவும் ஒரு ட்ராப் தான். உண்மையாகவே எனக்குள்ள ஒரு நல்ல இன்ஜினியர் இருக்காங்க, ஆனால் எல்லாரும் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, அதனால நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு நான் முடிவு எடுத்தேன்னா நான் பண்ணுற மிகப்பெரிய தப்பு இல்லையா அது? அதனால ஆத்தென்டிக்காக நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா உள்ளூர நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வரும், நமக்கு உண்மையாகவே எது மேலே விருப்பம், நம்மளுடைய வாழ்க்கையோட எது அலைனா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஆத்தென்டிக்காக நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கணும். இந்த குவாலிட்டி நமக்கு இருந்தால் நிச்சயமாக நம்ம ஒரு ஹை வேல்யூ பர்சனாக இருக்கலாம். நம்மளை சுற்றி நம்மளை தேடி எப்போவுமே ஆட்கள் வருவாங்க. நன்றி.